வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் எஸ்டேட்டில். காலையிலேருந்து செம்ம சூடாக இருந்துச்சு. இன்றைக்கி சுதர்ஷன் வேறு ஊருக்கு போகிறான்.
இருக்குது. சுதர்ஷன் போகிறான், அதனால கொஞ்சம் காய்கறி நம்ம தோட்டத்தில் இருக்கிறத கொடுத்து விடுவோம்.
சும்மா நேற்று போட்டே திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்கீங்க. எது எது பாரு, எல்லாம் ஒதுக்கி விரட்டி விட போறாங்க ஒன்று.
இல்ல இல்ல, நம்ம கிட்ட எது இருக்குதோ அதானே. நம்ம புதுசா புதுசா அதை புடுங்கிட்டு நட்டு வைக்கிறோமா, இருக்கிறத எடுத்து கொடுக்குறோம், அவ்வளவுதான். வாங்க போலாம்.
சும்மா டெய்லி.
டெய்லி கீரை, நூக்கல், காலிஃப்ளவர் இருக்கிறத நம்ம கொடுப்போம்.
ஆ
முதல்ல அந்த முளைக்கீரை எடுத்துடலாம். அது கலர் மாதிரி முத்துது, அதுக்கு எடுத்துட்டு வேற இது போடுவோம் நம்ம. இது ரொம்ப நாள் வைக்கக்கூடாது, தண்டு ஒரு மாதிரி ரஃப் ஆயிடுச்சு, எலசாவே இல்லை. சின்னதே ஒரு மாதிரி இதுவா இருக்குது, ஸ்ட்ராங் ஆயிடுச்சு ஒரு மாதிரி.
சுதர்ஷன் ஏதாவது தூக்கிட்டு போவானா?
அவனுக்கு அந்த அளவுக்கு பேக் பண்ணி தந்துடணும். பேக் பண்ணி அவனுக்கு பாவம் இருந்தாலும் அவங்க அம்மா ஆசைப்படுறாங்களே கொடுத்து விடுங்கன்றாங்க.
சும்மா மூட்டை குட்டி அனுப்ப பாவம் சின்ன பையன்.
அவன ட்ரெயின்ல தானே போறான்,
தெரியல எப்படி போறான்னு தெரியல.
அதனால பேக் நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்டா போய் ஏத்தி விட்டுட்டா போயிடுவான். நம்ம போற வரைக்கும்லாம் இது இருக்காது. அடுத்த செட்டு எப்போ போடுறது?
இதை கழட்டி விட்டு போக வேண்டியதுதான்.
அடுத்து வேற கீரை போட்டு பார்ப்போம்.
இந்த கீரை பிடிக்கல எனக்கு.
இது போதும். இந்த கீரை நம்ம கொஞ்சம் கேப் கொடுத்து தான் ஒரேடியா சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது.
ஆனால் இந்த கீரை தான் நல்லா வளருது.
ம்
வேற என்ன கீரை வைக்கலாம் கடையில் வளருது? கங்குன் தான் வந்து வளர்க்கணும்னு பார்க்குறேன், கங்குன் வர மாட்டேங்குது. அக்கா ஜாஸ்தி இல்லையா அது?
ஜாஸ்தி தான். அவங்க யாருக்காவது கொடுத்தா கொடுப்பாங்க.
அங்கே நம்ம அம்மா எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, ஓரமாக திட்டுறாங்க பாரு.
நூக்கல் எடுக்க போறேன். எடுக்கிறேன்.
ம் ஏதோ நான் சொல்லி தான் எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன் கொடுக்குறேன் இருக்குது.
இல்லப்பா, அந்த கேமராமேன் ரெடி ஆகணும்ல, அதுக்காக தான், வேற பெர்மிஷனுக்காகலாம் இல்லை.
அதுக்கா
நானும் அதே சொல்லுவேன்.
இங்க பாரு, பெருசா இருக்கு, நல்ல பெருசு.
வேற எது நம்ம நோட் பண்ணதை ஞாபகப்படுத்த தான் கேக்குறேன்.
இங்கே இருக்கு பாரு.
இது
அது வேண்டாம், that's not. இல்லை இங்கே பாரு, இங்கே ஒன்றும் பெருசு இருக்கு பாரு.
அது
ம்
இந்த பக்கம்
இந்த பக்கம் பாரு, அது அந்த அந்த முன்னாடி ஒன்று இருக்கு பாரு.
அது அது சரி, அது சரி.
அந்த அது முன்னாடி
வெடிச்சிருக்கு பாரு ஒண்ணு.
இது வெடிச்சது.
அதை எடுத்து. ஆ
இங்க பாருங்க, எடுக்கலன்னா இப்படிதான் வெடிக்குது.
மழைக்கு வெயிலுக்கும் ரெண்டு
எப்படி வெடிச்சு போச்சு, வேஸ்ட் இது.
இல்லை இல்லை சமைக்கலாம்
கோழிக்கு
கோழிக்கு போட்டுடலாம்.
சமைக்கலாம் சமைக்கலாம் சமைக்கலாம்.
இல்ல இல்ல முத்திடுச்சு, கோழிக்கு தான் அது.
ஒரு மற்ற எல்லாம் சரியாக தான் இருக்குது.
அங்க பாரு,
அந்த இந்த ஓரத்தில் முதல்ல முன்னாடி இருக்கு பாரு, உன் கால் பக்கத்தில் பாரு. ஆ அதான்
இதெல்லாம் வெடிச்சிருமா. இங்க பாரு,
அதெல்லாம் ஓகே. அது ஒரு ஒரு வாரம் இருக்கலாம், நாலஞ்சு நாள் இருக்கலாம்.
இல்ல அழுக துவங்கிடுச்சு.
அழுகுதான்.
இந்த இந்த பாரு, கலர் மாறிடுச்சு, தெரியுதா?
போதுமா? அது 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 போதும் போதும் இப்போ போதும். இப்போ
போதும்
போதும் இல்ல, கூட இருக்கு.
போதும். இப்போ நீங்க சமையல் சாம்பாருக்கு எடுத்துக்கிட்டு
இந்த பாரு, இங்கே ஒண்ணு இருக்கு பாரு, நல்ல பெருசு. நூக்கள் இந்த காலிஃபிளவர் எடுத்துருமா. இந்த பாரு, அதான் எடுத்துருமா அதை.
காலிஃப்ளவர் கலர் மாறிடுச்சு.
இப்போ பாருங்க, நான் எடுத்துட்டேன். நான் போய் அந்த ஒரு இடத்துல அடுக்கி வைக்கிறேன் எல்லாத்தையும். அப்புறம் நம்ம இன்னைக்கு எது அறுவடை செஞ்சுக்கலாம் பார்க்கலாம்.
ஓ அங்கே நல்ல பெருசாக அது பாரு, நல்ல பெருசாக இருக்கு பாரு.
இங்க பாரு புழுவ, இங்க பாரு, இங்க பாரு,
ம் இதுக்கு இந்த மருந்தை கொஞ்சம் அடிச்சாகணும், இல்லைன்னா இல்லைன்னா காப்பாற்ற முடியாது.
இந்த பாரு, இந்த பாரு,
முட்டைக்கோஸ் ஃபுல்லாக புழு வந்துருச்சு.
இந்த பாரு, எவ்வளவு புழு இருக்கு பாரு அதுல.
ம் சரியா?
தண்ணியா சேரா என் மூஞ்சில பிரச்சனை.
ம் தண்ணி தண்ணி
தண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரொம்ப எடுக்கலாம்.
ரொம்ப கத்தி வச்சிருக்கியா?
கத்தி இருக்குது.
ரம்பை ஊர்வசி எங்கே இருக்கு? ரம்பை ஊர்வசின்னு தானே சொல்லுவாங்க.
ம்
ரம்பை ஊர்வசி தண்ணி நிற்கிது பாரு இதில்.
தக்காளி இருக்கு, பழம், தக்காளி பழம் இருக்கு.
வெயிட்டிங் வெயிட்டிங், இதை முடிக்கட்டும். ஏ எவ்வளோ இருக்குது பார்த்து வேஸ்ட்டு.
அவங்க கேட்பாங்க ரொம்ப.
இதை ட்ரை பண்ணி வெளியூருக்கு அனுப்புகிறாங்கம்மா. அதை அதை அந்த த அந்த நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் இருக்கிற இடத்துக்கு பற்றி அங்கே ட்ரை பண்ணி அனுப்புகிறாங்க அதை.
ம் ஆமா, இப்போ நிறைய பேர் இது தெரிஞ்சிச்சு யூஸ் பண்றதுக்கு
ம்
கேக்குறாங்க. அதனால முதல்ல இப்போ இதெல்லாம் இங்க வச்சுட்டேன். அடுத்தது இந்த கோவா கீரை எடுக்க போறேன். அதை அப்படியே உடைச்சி எடுக்கலாம்.
ஆமாம், உடச்சி விட்டு உடச்சி விட்டு வெட்டது அப்படியே பட்டு பட்டு உடச்சிதான் அப்படி உட.
கத்தி தேவையில்ல. அப்போ இதுல அப்புறம் உள்ள வச்சு சுத்தம் பண்ணுவோம்.
ம்
பூச்சி இருக்குதான்னு தெரியல.
அதை பார்த்து அதான் பக்கத்தில் ஒன்று இருக்கும் அது இதில்.
கடையிலலாம் இப்படிதான் கொடுப்பாங்க.
ஆமாம். ம் இந்த தண்டும் நல்லா இருக்கும் தெரியுமா சமைச்சா?
ம்
தண்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஒரு முத்திச்சு போல உடைக்க வரல.
விட்டுரு போட்டு போட்டுருது
ஆனா ஏல
நல்லா இருக்குல்ல அது இலை.
இந்த செலந்தி கூடு கட்டி வச்சுட்டு நம்ம போற இடம்லாம் முகத்துல அடிக்குது.
அது இப்போ மாமாக்கும் சேர்த்து எடுக்கிறியா அக்காவுக்கு மட்டும் தானே?
ம் ஆமாக்கும் கொடுக்கலாம், அதிகம் அது.
ம்
அவங்களுக்கு ஒரு மூணு பேர் தானே
மூணு நாலு பேர். ஆமாம், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க தெரியல அது.
சாப்பிடுவாங்க. கேட்டாங்க ஒரு வாட்டி, கோவா கீரைனா பிடிக்குமா?
அப்படியா?
இது எல்லாருக்குமே பிடிக்குது இந்த கீரைய, யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க.
ம் இப்போ ரெண்டு பேரும் போதும் இல்லை அது.
இன்னும் கொஞ்சம் பிரிச்சு கொடுக்க
ஓ வேஸ்ட் ஆகிட போகுது, வேஸ்ட் ஆகிட போகுது தான். நீ பாட்டு எடுத்து கொடுத்துட்டு.
எப்படியும் இது பூச்சி சாப்பிடுது.
ம்
போதுமா? இந்த இது ரெண்டு வரைக்கும்.
ம் அப்படி பார்த்தா அவங்க இது பக்கத்து பக்கத்தில் அப்படியே உடச்சிட்டே போக போகிறேன். இப்போ அது பின்னாடி போகிறது பின்னாடி போகிற அதுதான்.
ம் ம் பூச்சி வேஸ்ட் ஆக்குது எல்லாம்.
ம் சரி போ.
சரி, அறுவடை செஞ்சதெல்லாம் இங்கே தான் இருக்குது.
ம்
காலிஃப்ளவர் எடுக்கலாமா?
காலிஃப்ளவர் இருக்கா எடுக்கிறதுக்கு?
ஒரு ரெண்டு மூணு காய் இருந்துச்சு, எடுத்து கொடுத்துருவோம். நம்ம வேஸ்டாக தான் இருக்குது. காலிஃப்ளவர் இருக்குது, அதான் எடுத்துடலாம்.
பாரு, எல்லாம் பூ இதாகிடுச்சுல. ஆ இதை கொடுக்கவும் சரியில்லைம்மா, கொடுத்துறதும் சரியில்லை. இது
இல்லை அவ்வளோ மோசம் இல்லை, சின்னதாக வருது, அதை எடுத்துடலாம்.
வெள்ளை மஞ்சள் அடிக்குது பாரு இதுக்கு. அதான் அது நல்லா மஞ்சள் ஆயிடுச்சு. ரெண்டு செடி
அங்கே இருக்கா?
உள்ள போய் பார்ப்போம். இது கொஞ்சம் மருந்து அடிக்கணும்னு நினைக்கிறேம்மா. இல்லைன்னா முட்டைக்கோஸ் ஒன்றும் எடுக்க முடியாது நம்மளால.
ம் இன்னொன்று இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ இது நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் நல்லா பெருசாக வரணும் இது.
அது வராது, பூச்சி சாப்பிட்ரும்.
இந்த
அவ்வளோதான். இப்போ நம்ம இதை தான் கொடுத்து
போடு, நல்லா கீழே போடு.
எல்லாம் கீழே விழுது. கூட கொஞ்சம் சின்னதா போச்சு மக்களே. அது எடுத்துருக்குறோன்னு சொல்லுவேன். இதெல்லாம் நம்ம தோட்டத்து அறுவடை. இந்த முளைக்கீரை, பைத்தங்காய், இந்த பைத்தங்காய், ரம்பை, கோவா கீரை, நூக்கல், அது காலிஃப்ளவர்,
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஐட்டமா?
பீன்ஸ் அங்கேருந்து எடுத்ததும் வச்சு.
ஆறு ஏழு ஐட்டம் இருக்கு. ஏழு ஐட்டம் கொடுத்துட்றியா அக்கா?
ம்
ஒரு வாரத்துக்கு காய்கறி கடைக்கு போக தேவையில்ல உங்களுக்கு.
தக்காளி சாதம் எடுத்தீங்களாம்மா?
பீன்ஸ் தோட்டத்தில் பீன்ஸ் நிறைய இருக்குது. முத்திறதுக்குள்ளே அதை அறுவடை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. என்னால் அங்கே போக முடியல. ஏன்னா இங்கே நான் அறுவடை செஞ்சுட்டு இருந்ததுனால அங்கே போக முடியல. அங்கே வந்து தமிழும் சுதர்சனும் போய் காய் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம எடுக்காமல் விட்டோன்னா முத்திட்டுருக்கோம். இதில் கொஞ்சம் கொழும்புக்கு கொடுத்து விட்டுட்டு மீதி இங்கே இருக்கிறவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த பீன்ஸை போட்டு சாம்பார்.
இன்னைக்கு இட்லி.
இட்லி சட்னி புட்லி.
இது வந்து நம்ம காய், கேரட் கிடையாது, நூக்கலும் பீன்ஸும் நம்ம தோட்டத்து காய்.
பீன்ஸ், நூக்கல்.
பாதி நம்ம தோட்டம், பாதி அவுட் சைடு.
உடனே சாம்பார் வச்சாச்சு. ஆமாம்.
சுட்ட சுட்ட கதற கதற அந்த நூக்கலை வெட்டி கொன்று சாம்பார் வச்சாச்சு.
ம்
பேக்கிங் முடிஞ்சது.
எடுத்துரு எல்லாத்தையும் எடுத்துட்டு வை, எடுத்துட்டு வை. அப்போ
இல்லை இரு.
கொழும்பு பேக்கிங். நம்ம தோட்டத்து கீரை காய் எல்லாம் போகுது.
இது பட்டர் ஃப்ரூட்,
சுதர்ஷன் ஊருக்கு கிளம்புறான், அதனால் எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
பட்டர் ஃப்ரூட்.
பட்டர் ஃப்ரூட்டு இப்போ தான் அது பழுக்கலை, இன்னும் முத்தி லைட்டாக தான் முத்திருக்கு. இந்த பேக்கில் எல்லாம் வச்சாச்சு. இப்போ கிளம்ப போகிறான் கொஞ்ச நேரத்தில். சுதர்ஷன் ஊருக்கு கிளம்பிட்டான். சுதர்ஷன் யார் தெரியுமா? என்னோடய நாத்தனார் பையன். லீவுக்காக வந்து ரெண்டு நாள் எங்கள் கூட ஸ்டே பண்ணிவிட்டு இப்போது கிளம்பிட்டார். மாத்தளை பஸ் ஸ்டாண்டில் போய் நாங்கள் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துடலான்னு நாங்களும் கிளம்பிட்டோம், நானும் என்னோடய ஹஸ்பண்டும். இப்போது பஸ்ஸு எப்படி இருக்கும், கூட்டமாக இருக்குமா, பஸ்ஸு கிடைக்குமானே தெரியல. ஏன்னா எல்லாம் ஊருக்கு போனவங்களாம் திரும்பிட்டுருப்பாங்க.
நாங்கள் வந்த வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சி. நடந்து போயிட்டுருக்குறோம். இப்போ கொஞ்சம் தூரம் நடக்கணும், ஒரு கிலோமீட்டர் மாதிரி.
ரெண்டு ரெண்டு மூணு
இல்லை நம்ம நடக்கலாம். அந்த சைடு வண்டி ஏதாவது வந்ததுன்னா கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது, மூச்சு வாங்குது. பாருங்கள் ரோடு எப்படி இருக்குது, தடுக்கிட்டேன் வேற.
போகிற.
இந்த நாள் இப்படி தான் மக்களை போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை பார்க்குறேன். பாய்.